வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நீலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கெஹல்லிய குடும்ப உறுப்பினர்களின் மனுக்கள் தள்ளுபடி. பகிடிவதையால் பறிபோன மற்றும் ஒரு உயிர், விசாரணைகள் ஆரம்பம். உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் தொடர்பிலான அறிவுறுத்தல். துயரம் விதைத்த பேருந்து விபத்து, பலர் படுகாயம். தொடர்பான இலங்கை செய்திகள். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் மேற்கொள்ளப்படும் விசாரணைக்கு அமைய முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை தடை செய்வதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை செல்லுபடியற்றதாக்கும் ரிட் ஆணையை வழங்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட 3 மனுக்களை தள்ளுபடி செய்து உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெலவின் குடும்ப உறுப்பினர்கள் இந்த மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். சம்பந்தப்பட்ட மனுக்கள் தொடர்பில் ஆரம்ப காரணிகளை கருத்தில் கொண்டதன் பின்னர் ஜனக் டி சில்வா தலைமையிலான மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. வவுனியா பல்கலைக்கழகத்தில் மாணவர் ஒருவர் பகிடிவதை காரணமாக உயிரிழந்துள்ளதாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரணை நடத்தப்படும் என்று கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் ஊடாக இந்த விசாரணை மேற்கொள்ளப்படும் என பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். இதற்கிடையில் இந்த சம்பவம் குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் அற்புதராஜா தெரிவித்தார். உயிரிழந்தவர் அனுராதபுரம் ஜெயஸ்ரீபுர பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சைக்கு மாணவர்கள் அமைதியாக முகம் கொடுக்க தேவையான சூழலை அமைத்து கொடுக்குமாறு பெற்றோரிடம் கோரிக்கை விடுப்பதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார். அத்துடன் மாணவர்களை நல்ல மனநிலையுடன் பரீட்சைக்கு தயார்படுத்துமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது.
நாடு முழுவதும் 2362 பரீட்சை நிலையங்களில் உயர்தர பரீட்சை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் கூறியுள்ளார். இந்த முறை பரீட்சைக்காக பாடசாலை விண்ணப்பதாரர்கள் 2,46,521 பேரும் தனிப்பட்ட விண்ணப்பதாரர்கள் 94,004 பேரும் தோற்றவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வினாத்தாள்களில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் கடந்த வருடத்தை போலவே தயாரிக்கப்படவுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே மாணவர்கள் தமக்கு வழங்கப்பட்டுள்ள நேர அட்டவணைக்கு அமைய பரீட்சைக்கு நன்கு தயாராகுமாறு அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை உயர்தர பரீட்சைக்காக நடத்தப்படும் அனைத்து தனியார் வகுப்புகள், கருத்தரங்குகள், விரிவுரைகள் மற்றும் செயலமர்வுகள் உட்பட பரீட்சை தொடர்பான அனைத்து விளம்பர நடவடிக்கைகளும் நாளை நள்ளிரவு 12 மணி முதல் தடை செய்யப்படவுள்ளன. அத்துடன் பரீட்சைக்கான அனுமதி அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் இன்று முதல் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு சென்று அதனை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹல்துமுல்ல அக்ரசிய வனப்பகுதிக்குள் பயிரிடப்பட்டிருந்த 6 கஞ்சா சேனிகள் சுற்றி வளைக்கப்பட்டதோடு அதனை பாதுகாத்து வந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கஞ்சா சேனிகளில் 85,000த்திற்கும் அதிகமான பெரிய கஞ்சா செடிகள், 4 சிறிய நாற்றங்கால்களும் இருந்துள்ளன. அவை அனைத்தும் தீயிட்டு அழிக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் ஹம்பேகமுவ கல்தொட்ட பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் ஆவார். சந்தேக நபர்கள் இன்று பண்டாரவளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். கிளிநொச்சியில் விசேட அதிரடி படையின் அதிகாரிகள் குழு ஒன்று தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் 5 சந்தேக நபர்களும் 5 பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக மதுபான சுற்றி வளைப்பை மேற்கொள்ள சென்ற கிளிநொச்சி போலீஸ் விசேட அதிரடி படையினர் அதிகாரிகள் குழு ஒன்றின் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடலைக்குளம் பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபான சுற்றி வளைப்பை நடத்திய சந்தேக நபர் ஒருவரை அதிகாரிகள் கைது செய்ய முற்பட்டனர். இதன்போது இரும்பு கம்பிகள் மற்றும் பொல்லுகள் சகிதம் அங்கு வந்த குழு ஒன்று அதிகாரிகளை தாக்கி சந்தேக நபரை விடுவித்துக் கொண்டு அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தியமை தொடர்பில் ராமநாதபுரம் போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழு ஒன்று இந்த குழுவினரை கைது செய்துள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த விசேட அதிரடி படையினர் அதிகாரிகள் இருவர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் பிரதேசத்தைச் சேர்ந்த 16 முதல் 32 வயதிற்கு இடைப்பட்ட சந்தேக நபர்களும் 26 முதல் 45 வயதிற்கு இடைப்பட்ட பெண் சந்தேக நபர்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அடுத்து வருவன உலக செய்திகள்.
ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் பலியானோர் எண்ணிக்கை 20ஆக அதிகரித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் இன்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. அந்நாட்டில் இந்துகுஷ் மலைத்தொடர் பகுதியில் பல்கா மாகாணம் மசீர் ஐ ஷெரீப் நகரை மையமாக கொண்டு 28 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. ரிக்டர் அளவுகோலில் 6.3 மெக்னிடியூட்டா பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் அதிர்ந்த நிலையில் அதிகாலை உறங்கிக் கொண்டிருந்த பலரும் வீடுகளை விட்டு வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த நிலநடுக்கத்தில் 20 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் 320 பேர் காயமடைந்துள்ளனர். சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் மேலும் உயிரிழப்புகள் அதிகரிக்கும் அச்சம் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. மேலும் பலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ள நிலையில் மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கடந்த ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி ஆப்கானிஸ்தானில் 6.0 பதிவான நிலநடுக்கத்தால் 2200 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் தெலுங்கானாவின் பேருந்து டிப்பர் ரக வாகனமும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் 20 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். விபத்திற்குள்ளான குறித்த பேருந்தில் 70க்கும் மேற்பட்டோர் பயணம் செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் பலி எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுகின்றது. விபத்து தொடர்பில் நேரில் கண்ட சாட்சிகள் கூற்றுப்படி டிப்பர் ரக வாகனம் பேருந்து மீது மோதிய போது அதிலிருந்து கற்கள் முழுவதும் பேருந்தின் மீது விழுந்ததால் பாரிய சேதம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து அம்மாநில காவல்துறை அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் விபத்தில் சிக்கியிருப்பவர்களை மீட்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. மகளிர் உலக கிண்ண தொடரின் இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்திய இந்திய மகளிர் அணி கிண்ணத்தை சுவீகரித்தது. இதன்படி இந்திய மகளிர் அணி உலக கிண்ணத்தை வென்ற முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். இந்நிலையில் மகளிர் உலக கிண்ணத்தை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு விராட் கோலி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் தனது உத்தியோகபூர்வ சமூக வலைதள பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த பதிவில் இந்த வெற்றி பல தலைமுறைகளுக்கு உத்வேகத்தை கொடுக்க போகின்றது. பயமில்லாத கிரிக்கெட்டின் மூலம் ஒவ்வொரு இந்தியரையும் பெருமை அடைய செய்துள்ளீர்கள். அனைத்து பாராட்டுகளுக்கும் நீங்கள் முழுமையாக தகுதி வாய்ந்தவர்கள். வெற்றியை சிறப்பாக கொண்டாடுங்கள். ஜெய்ஹிந்த் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTV News பக்கத்துடன். வணக்கம்.